Hi hello friends, welcome to Dharun Sunthar family. Title வந்து பார்த்துருப்பீங்க. ஏன் நான் இனிமேல் வீடியோ வந்து குறைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வீடியோ போட மாட்டேன்னு டைட்டில் போட்டிருந்தேன். அது என்ன காரணம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். அதாவது இனிமேல் நான் வந்து வீடியோ போட மாட்டேன்னு சொல்லியிருந்தேன்ல, டைட்டில் பார்த்துருப்பீங்க. அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அது பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிறேன். யூடியூப்பில் வந்து இப்போ நிறைய ஷார்ட்ஸில் ப்ரொமோட்டிவ் ஒரு ஷார்ட்ஸ்ன்னு வருது பார்த்தீங்களா? நம்ம காசு கொடுத்தாதான் நம்ம ஷார்ட்ஸ் இனிமேல் வியூஸ் நிறைய போகும். ஏற்கனவே ஆல்ரெடி போய்கிட்டு இருக்க சேனலுக்கு எப்பயும் போல் போகும். நம்மளை மாதிரி சாதாரண சேனலுக்கெல்லாம் ஷார்ட்ஸ் இனிமேல் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தாதான் ப்ரொமோட் பண்ணுவாங்க. அதாவது 1 மில்லியன் 2 மில்லியன்லாம் போய்கிட்டு இருந்துச்சுல, இனிமேல் அப்படி யாருக்குமே போகாது. சாதாரண சேனலாக இருந்தாலும் சரி, பெரிய சேனலாக இருந்தாலும் சரி, இனிமேல் வளர வளர அவங்க ப்ரொமோட் பண்ணால் அந்த ஷார்ட்ஸு அதிக அளவுக்கு போகும். இல்லைன்னா நார்மலாக 20,000 30,000 இதுக்குள்ளேயே தான் வருமே தவிர நிறைய ஒரு மில்லியன் கணக்கில் போகாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது என்ன ப்ரொமோட் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் சைட்லேருந்து ஒரு ஜிபே நம்பர் கேட்கும். அது கொடுத்தீங்கன்னா கூகுள் வந்து உங்களுக்கு விளம்பரம் கொடுப்பாங்க. இது ஏற்கனவே லைவுக்கும் வீடியோவுக்கு, பெரிய வீடியோ இப்போ பார்க்குறீங்களா, இந்த வீடியோவுக்கும் ஏற்கனவே இருக்குது. ஷார்ட்ஸுக்கு மட்டும் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ ஷார்ட்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பெரிய வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆன் பண்ணி வீடியோ போடுவோம்ல, அப்பயே கேட்கும். பெய்டு promotion பண்ணுறீங்களான்னு கேட்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காசு கொடுத்து யூடியூப்பில் நீங்கள் காசு கொடுத்து உங்கள் வீடியோவை மற்றவங்கள பார்க்க வைக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்கும். நம்ம யூடியூப்பில் வந்தது எதுக்கு? ஏதோ நம்ம வீட்டில் பெண்கள் வந்து வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்போம், குழந்தைங்க இருக்கும், குழந்தைங்கள பார்த்துக்க யாரும் இருக்க மாட்டாங்க, உடல்நிலை சரியில்லாதவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய சூழ்நிலைகள் இருக்கும். அவங்களால அவங்க குடும்ப சூழ்நிலைக்காக வெளியில் போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க முடியலை அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் வீட்டில் இருந்து ஏதாவது நமக்கு தேவையான அளவு, நமக்கு வீட்டு செலவுக்கு தேவையான மணி ஏர்னிங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸ் மாதிரி பண்ணுவாங்க. அதில் படித்தவங்க அவங்க படித்ததுக்கு ஏற்ற மாதிரிலாம் work from home job இருக்குது. அதில் நல்லா ரொம்ப ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. கொரோனா காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே சம்பாரிச்சிருப்பாங்களா, அது மாதிரி. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு என் பிள்ளைகளை பார்க்க யாருமே கிடையாது. எங்கள் வீட்டில் நாங்கள் 4 பேர் தான், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
என் பிள்ளைகளை பார்க்க எங்கள் அம்மாவோ எங்கள் மாமியாரோ சொந்த பந்தமோ யாருமே எங்களுக்கு பக்கத்தில் கிடையாது. எங்கள் பிள்ளைகளை நாங்கள் தான் பார்க்கணும். அதனால நான் வெளியில் போக முடியாது. எனக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளும் இருக்குது. நான் வெளியில் போகவும் முடியாது. எனக்கு லோ ப்ரெஷர் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சைனஸ் இருக்குது. அதான் வீசிங் சொல்லுவோம்ல, அந்த பிரச்சனை இருக்குது. எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால நான் என் பிள்ளைகளை விட்டுட்டு வேலைக்கும் நான் போக முடியாது. எனக்கு ஒத்துக்கிறவும் ஒத்துக்கிறாது. அதனால நான் வீட்டில் இருந்து என்ன செய்யலான்னு யோசிக்கும்போது நான் வந்து யூடியூப்பை வந்து தேர்ந்தெடுத்து வீடியோ போட்டு 1.5 வருஷம் கழித்து தாங்க பணம் வாங்கினேன். ஏற்கனவே நான் அதை ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த ஜாயிண்ட் எலும்பு இருக்குல்ல கழுத்துக்கு, எனக்கு ஏற்கனவே தலையில் வந்து ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்துட்டோம். தலையில் நீர் இருக்குது, சளி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு சில நான் அப்படியே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தலை வலியாக குளிக்காதது, அப்புறம் இந்த ரொம்ப கூலிங்கானது எதுவும் குடிக்காமல் என்னைய நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இந்த தலையிலேருந்து இந்த எலும்பு பார்த்திங்கன்னா, நான் ரொம்ப நேரம் லைவ் பேசுனா என்ன செய்கிறது, 2 சேனல்லையும் மாற்றி மாற்றி லைவ் போட்டுக்கிட்டே இருந்தேன் பாருங்க, கூட ஒரு மாதமாக. அதில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலும்பு வந்து கொஞ்சம் பெயின் வந்து எலும்பு வலி வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு எதனா ஒன்றுனா, எனக்கு எதனா ஒன்று உடம்பு முடியலன்னு நான் படுத்துட்டா பிள்ளைகளை யார் பாப்பா அப்படிங்கிறத நான் ரொம்பவே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ, ஒரு ஷார்ட்ஸ் நான் கண்டிப்பாக போட்டுறேன். இனிமேல் நான் லைவ் வந்து என்னால் வர முடியாது. 2 சேனல்லையுமே லைவ் வரமாட்டேன். அதுலேயும் வரமாட்டேன், இதுலேயும் வரமாட்டேன். என்னைக்காவது லைவ் போடணுங்கிற ஒரு சூழ்நிலையில் முன்னக்கூட்டியே உங்களுக்கு வந்து நான் வந்து அதை வந்து ஷெட்யூல் பண்ணிடுறேன், இந்த மாதிரி லைவ் வரப்போகிறேங்கிறத. அப்போது வந்து உங்கள் டவுட்டை வந்து நீங்கள் கேளுங்க. முடிஞ்சால் மாதத்தில் ஒரு லைவ் போடுறேன், சரிங்களா? என்னால் அவ்வளோதான் முடியும். ரொம்ப முடியல, உடம்பு சுத்தமாக முடியல. யோசித்தேன், நம்ம வந்து இதில் சம்பாதிக்கிறது நம்ம வீட்டு செலவுக்கு சரியாக போயிடுது, 2 கடங்கப்பு கட்டுறதுக்குத்தேன் சரியாக வருது. இதை வச்சு நம்ம இன்னும் மாளிகையோ பண நகையோ எதுவுமே வாங்க முடியாது. நகையோ காரு வீடு பணம்லாம் வாங்க முடியாது. ஏதோ வீட்டு செலவுக்கு ஒரு அரிசி பை வாங்கி போட்டோமா, 2 காய்கறி வாங்கினோமா, 2 கடனை கட்டணுமா, சீட்டு கட்டணுமா, லோனு நிறைய இருக்குது எங்களுக்கு. அந்த லோனில் ஏதாவது ஒரு டியூக்கு அவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணோமா, இப்படி போயிருமே தவிர அதை சேர்த்து வைக்க வந்து முடியாது. நம்ம அந்த வர்ற காசை நம்ம உடம்புக்கு செலவு பண்ணிட்டு போயிடக்கூடாது பார்த்தீங்களா? இப்போ இந்த எலும்பு அவ்வளோ வலிக்குது. இப்போ என்ன நான் லைவ் போட்டு நான் எவ்வளோ போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, சரியாகவே நான் போடுறது இல்லைல்ல, ஒரு வாரம் ஆச்சு. ஏன் முந்தினாலும் எங்கள் வீட்டுக்காரர் சத்தம் போடுவார், எதுக்கு லைவ்லேயே உட்காந்து பேசுகிறேன்னு, பேட் கமெண்ட் வரும். அதனால் இப்போ எனக்கு பேட் கமெண்ட்டும் வர்றதில்ல. நான் லைவ் போட்டாலும் அவர் எதுவும் சொல்கிறதும் இல்லை. என்னை விட்டுட்டார். நீ வந்து என்னைய பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க, நீங்கள் சரி நீ போடு அப்படின்ட்டு. அவருமே இப்போ என் கூட வீடியோலலாம் வந்து பேசுகிறாரு, நீங்கள்லாம் பார்க்குறீங்கல்ல. மூஞ்சில் வந்து வெயில் அடிக்கு.
அவருமே வந்து என் கூட பேசுகிறாரு, நீங்கள்லாம் பார்க்குறீங்கல்ல. அதனால என் வீட்டுக்காரர் எனக்கு சுதந்திரம் இப்போ கொடுத்துட்டாரு. நீ பேசு, பண்ணு, நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறாரு. ஆனால் இப்போ என்னையால் முடியலை இந்த வலி. இப்போ நான் ஒரு 8 நிமிஷம் வீடியோ தாங்க உட்காந்து எடுக்கிறேன். முந்திலாம் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து நான் லைவ் போடுற ஆள். இப்போ உண்மையிலே என்னால் சுத்தமாக முடியல. அது என்னன்னு தெரியல. என்னாலையும் எனக்கு நம்ம வலியை நம்ம தானே தாங்கிக்கிற முடியும். நம்ம கஷ்டத்தை சொன்னால் யாராவது ஷேர் பண்ணிக்கிடுவாங்களே தவிர, இப்போ வந்து எனக்கு வலிக்குது, என் வலியை வாங்கிக்கோன்னா யாராவது வாங்க முடியுமா? முடியாது. ஏதாவது இந்த பிரச்சனையே நான் ரொம்ப இன்னுமே நான் லைவ் உட்காந்து பேசிக்கிட்டு இன்னுமே நான் உட்காந்து இதுலேயே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முடியாமல் போயிடும். ரொம்ப முடியாமல் போச்சுன்னா என்னை நம்பி என் பிள்ளைங்க இருக்குங்க, என் பிள்ளைகளுக்கு ஆதரவாக இருக்கணும்ல. ரொம்ப எனக்கே பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுருச்சுன்னா என்ன செய்கிறது? அதனால் இனிமேல் நம்ம கொஞ்சம் வீடியோ போடுறத குறைச்சிக்கிறோம். வீடியோ போடுவேன், டெய்லி ஒரு வீடியோ போடுறேன். ஒரு வீடியோக்கு என்ன ஒரு 10 நிமிஷம் உட்காந்து எடுப்பேனா, அதை எடிட் பண்ண ஒரு மணி நேரம் செலவு பண்ண வேண்டியது வரும். அதனால் பார்த்தீங்கன்னா லைவு வந்து இனிமேல் போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் டவுட்டு ஏதாவது இருந்தால் மாதத்தில் ஒரு நாள் உங்களுக்காக லைவ் போடுறேன். இல்லைன்னா நான் டெய்லி வீடியோ போடுறேன்ல, அந்த கமெண்ட்டில் வந்து கேளுங்க. ஆனால் நிறைய கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்குறீங்க. உங்கள் எல்லாருக்குமே நான் ஒன்று சொல்லட்டுமா? YouTube சேனல் வச்சுருக்கவங்களுக்கு யார்கிட்டையுமே யார் ரொம்ப ஒரு அதாவது கஷ்டமான ஒரு டவுட்டாக இருந்தால் மட்டும் கேளுங்க. ஒரு ஈஸியான டவுட்டு அதை வந்து நீங்களே யூடியூப்லேயே சர்ச் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு யூடியூப்பை பற்றி ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் யூடியூப்லேயே சர்ச் பண்ணலாம். நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது அதுக்கு வந்து நிறைய வீடியோக்கள் போட்டிருக்காங்க. நானே வந்து சில சேனல்களை பார்த்து தான் ஒரு சில விஷயங்களெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். சரிங்களா? நீங்களுமே தயவு செஞ்சு உங்களுக்கு YouTube ரிலேட்டடாக டவுட் இருந்துச்சுன்னா யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஜாயின் பட்டன் போடுவது எப்படி, ஜாயின் பட்டன் யூடியூப்பில் எனபிள் செய்வது எப்படின்னு போட்டிங்கன்னா யூடியூப்பில் அவ்வளோ வீடியோ இருக்குது, அவ்வளோ வீடியோ வரும். அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு டவுட்டையும் யூடியூப்பில் சர்ச் பண்ணியே பாருங்கள். சரிங்களா? சரி, இதுக்கு மேலே என்னால் உட்கார முடியல, பெயினாக இருக்குது. இனிமேல் நான் வந்து வீடியோ ஒரு நாளைக்கு ஒன்று தான். இல்லத்தரசி சேனலில் வீடியோ வர்றது சந்தேகம்தான். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு வீடியோ மட்டும் போடுறேன். சரிங்களா? எனக்காகவும் என் குழந்தைகளுக்காகவும் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லாருமே நல்லா இருங்க, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்க, இது வந்து ஒரு கோடு வேர்டு லைவ் அப்படிங்கிற யார் கமெண்ட்டில் சொன்னீங்களோ ஃபுல்லாக பார்த்துக்கிறீங்கன்ட்டு நான் நம்பிடுவேன். சந்தோஷமாக இருங்க. பாய்.